சின்னாக்கோட படம் பார்க்க வந்திருக்கிறீங்க. பறவாதி என்ன சொல்லுது உங்களுக்கு?
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? அடுத்த கட்டத்துக்கு கடந்திருக்கிறோமா?
கடந்தாச்சு,
கடந்தாச்சு, வெற்றிக்கு தொட்டுட்டோம்.
வெற்றியை தொட்ட
இனி இனி தொடர்ந்து ஓட வேண்டியதா.
ஓட வேண்டிய.
ஓகே, நன்றி நன்றி. சந்தி நன்றி சொல்லல, நன்றி சொல்லல, நன்றி.
ஓ, நல்ல நல்ல நல்லா இருக்கு படம்.
கருத்து என்ன நிலைமையில நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்? ஏன்னா இதுக்கு முன்ன ஒரு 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 மாசம் இல்ல நாங்கள் சல்லியல் பார்த்து நாங்கள் அளவு மக்களோட இருந்து பார்த்து நாங்கள்.
ஓ
இப்ப உங்கள் இந்த படத்துக்கும் அதுக்குமான வேறுபாடுகள் பாக்குறீங்களா, இல்ல ஒரே ஓட்டத்துல ஓடிக்கொண்டு இருக்கிறோம் பாக்குறீங்களா?
இது கொஞ்சம் வித்தியா, இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூடுதலான ஒரு முன்னேற்றம் இருக்கு.
ஓ, ஒரே மாதிரியே தான் இருக்கு.
முன்னேற்றம் இருக்குது, உண்மையை எடுத்து சொல்ற மாதிரியான ஒரு இது,
உண்மையாக
ரிய
மற்ற சினிமாத்தனம் இல்லாததா இருக்கு.
எடுத்துக்கொள்றது. மற்ற நடிப்பு நல்லா இருக்கு.
நடி
சில உண்மையா
நடி நடிப்பெல்லாம் நல்லா இருக்கு.
ம் உண்மையாவே பார்க்குற மாதிரி இருந்தது.
ஆயிரம் பேர் இருக்கிற தியேட்டர்ல இன்றைக்கு இருந்திருக்கிறோம், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேருக்கிட்ட இருந்திருக்கிறோம்.
ஓ, நிறைய பேர். நான் எதிர்பார்க்கல
ஓ,
ம்
இவ்வளவு பேர் இருப்பினம் வந்து.
நிறைய ஆக்கள்.
ஏன் சொல்லுங்க, அப்ப ஈழ திரைப்படத்தை ஆதரிக்கிறதுக்கு நாங்கள் தயார், கொடுக்க நீங்கள் தயாரான்ற ஒரு கேள்வியோட நிக்கிறோம்.
அதானோ. நல்லா.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய கருத்துகள்?
நிச்சயமாக இந்த திரைப்படம் வந்து எங்களுடைய தாயகத்திலே வந்து மக்கள் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் படும் கஷ்டத்தை தத்ரூபமாக அஹ், நண்பர் சக நடிகர் அஹ், அஜந்தன் அவர்கள் மிகவும் திறமையாக இயக்குகின்ற இயக்கியிருக்கின்றார். அதை விட அவர் நன்றாக அந்த ப- திரைப்படத்தில் தோன்றி நடித்திருக்கின்றார். வாழ்த்துக்கள். அனைவரும் நிச்சயமாக இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்பது ஒரு கலைஞனாக என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.